இறை இயேசுவில் பிரியமான அன்பு உள்ளங்களே, இந்த அருமையான தவக்காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலத்திலே உங்கள் அனைவரையும் Mother TV வழியாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மதர் டிவியினுடைய நிறுவனர் திரு லூர்துசாமி மற்றும் ஸ்டெல்லா இவர்களை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். இந்த நாளில் சிந்தனைக்கு முதல் நிலையாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. 6வது அதிகாரம், இறை வசனங்கள் 1 முதல் 4 முடிய. மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அற செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லை என்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே எத்தனை இன்பமே, உந்தன் சமூகமே உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. என் உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. அன்பு உள்ளங்களே, தவக்காலம் சோதனைகளை முறியடிக்க இறைவன் கொடுத்த அற்புதமான ஆசீர்வாதத்திற்குண்டான காலம். கிறிஸ்தவர்களின் வழிபாட்டிலே வழிபாட்டு ஆண்டில் இது ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த தவக்காலம் சாதாரணமாக இது சாம்பல் புதன் என்றும் திருநீற்று புதன் என்றும் அன்றைய நாளில் இருந்து இயேசு கிறிஸ்து இறந்து அந்த சாவிலிருந்து உயிர் பெற்றெழுந்த நிகழ்வை கொண்டாடும் உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரை நீடிக்கக்கூடிய அந்த 40 நாள் காலத்தை குறிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அருமையான அன்புள்ளங்களே, இந்த தவக்காலத்தினுடைய வரலாறு என்ன? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த வரலாறு நமக்கு தெரிந்தால் மிக ஆசீர்வாதமாக அது இருக்கும் என்பதிலே எந்த விதமான மிகையும் இல்லை. அன்பான உள்ளங்களே, தொடக்க காலத்தில் இந்த தவக்காலத்துக்கு உண்டான நோன்பு எப்படி இருந்தது, இது எப்படி நாம் ஆரம்பித்தோம் என்பதை குறித்து நாம் இந்த வரலாற்றிலே காணுவோம். தொடக்க கால நிகழ்வுகளை நாம் பார்க்கிற போது திரு அவையில் உயிர்த்தெழுதல் நிகழ்வு என்பது ஒரு முக்கியமான மையமான இடமாக இருந்தது. இந்த விழாவை அற்புதமாக கொண்டாடும் விதத்தில் ஆரவாரத்தோடும் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் தருணத்தில் இருக்கக்கூடிய ஓரிரு நாட்களுக்கு முன் என்று சொல்லும்போது அந்த ஈஸ்டர் பெருவிழாவுக்கு முந்தின ஓரிரு நாட்கள் நோன்பு இருந்தார்கள்.
இந்த நோன்பினுடைய ஆயத்தம் இன்னும் சற்று நாம் அறிதல் வேண்டும் என்றால், திருமுழுக்கு பெறக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் இந்த நாளிலே அந்த நோன்பிருந்து அற்புதமான ஒரு திருமுழுக்கு பெறக்கூடிய இடமாகவும் அது அமைந்து வந்தது. இந்த நாட்களிலே பெரிய குற்றம் செய்தவர்கள் என்கிற இடத்துக்கு நாம் வருகிற போது, கடவுளுக்கும் இந்த திருச்சபைக்கு எதிராக குற்றம் செய்த இடத்தில் இவர்கள் அந்த குற்றத்திலிருந்து மீண்டும் அவர்கள் தங்களை சரி செய்து கொள்ள, ஆண்டவருடைய உறவில் நல் உறவை மேலும் ஏற்படுத்திக் கொள்ள தங்களை ஆயத்தப்படுத்தக்கூடிய வகையில் 6 வாரங்கள் தங்களிடத்திலே ஒதுக்கிக் கொள்ளுகிற ஒரு வழக்கம் வந்தது. அந்த நிலையில் அந்த தவத்தை அல்லது அந்த காலத்தில் தங்கள் உறவை நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுகிற ஆயத்தமாக தங்களுடைய உடம்பிலே சாம்பல் பூசிக்கொண்டு சாக்குடை உடுத்தி, சாக்கு துணி உடுத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த வழக்கமும் உருவானது. 5ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு எல்லா கிறிஸ்தவர்களும் இந்த உயிர்த்தெழுதல் பெருவிழாவுக்கு அந்த 40 நாட்களுக்கு முன்னதாக, குறிப்பாக திருநீற்று புதனன்று அவர்கள் சாம்பல் பூச தொடங்கினார்கள். இதனுடைய அடையாளம், கடவுளுக்கு முன்னால் மக்களாகி நாம் அனைவரும் பாவிகளே என்கிற உண்மையை உணர்த்தக்கூடிய ஒரு அடையாளமாக இருப்பதை நம்மால் உணர முடியும். இப்ப நாம இந்த தவம் அல்லது இந்த தவ காலத்துக்குரிய நிலை வரலாற்று ரீதியிலே எப்படி என்று நாம் பார்த்தோம். விவிலிய அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது அருமையான அன்புள்ளங்களே பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு நற்செய்தி, மார்க் நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, இந்த 3 நற்செய்தியாளர்களும் ஆண்டவர் இயேசுவினுடைய குறிப்பாக அந்த பாலை நிலத்தில் 40 நாள் இரவும் பகலும் நோன்பு இருந்தார் என்கிற நிகழ்வை அற்புதமாக தெரிவித்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி என்கிற போது 4ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் 11. மார்க் நற்செய்தி என்கிற போது முதல் அதிகாரம் வசனம் 12 முதல் 13. லூக்கா நற்செய்தியிலே அதிகாரம் 4 வசனம் 1 முதல் 13. இப்பொழுது இந்த 3 நிலைகளிலும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து 40 நாள் அந்த நோன்பில் இருந்தார் என்பது தெளிவாகும்.
இப்ப ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவே 40 நாள் நோன்பு இருந்தார் என்று சொல்லுகிற போது அவருடைய வழி மரபு அல்லது அவருடைய விசுவாச வாழ்விலே அவருடைய இடத்திலே நாம் வரக்கூடிய சீடர்களாக அல்லது சீடத்தியாக வரக்கூடிய நாம், என் அருமையான அன்புள்ளங்களே, அவர் வாழ்ந்த அந்த 40 நாள் இரவும் பகலுக்குரிய அந்த நோன்பு வாழ்வை ஏன் நாம் வாழக்கூடாது என்கிற இடத்தில் வாழ்வதற்காக முன் வரக்கூடிய அடையாளமாக இருக்குது இந்த தவக்காலம். அப்ப பார்க்கிறோம் அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து அந்த தவத்தில் அந்த நோன்பிலே அவர் இருக்கிற போது சாத்தான் அவரை சோதித்தான். எப்படி சோதிக்கிறான் பாருங்கள். 40 நாள் இரவும் பகலும் அவர் நோன்பு இருக்கின்றார், உண்ணா நோன்பு இருக்கிறார். அப்பேற்பட்ட இடத்திலே அந்த தருணத்திலே சாத்தான் என்ன செய்கிறான்? ஒரு கல்லை கொண்டு வந்து இதை அப்பமாக மாற்று என்று சொல்லுகிறார். இரண்டாவது நிலை, நீர்தாமே ஆண்டவராம் இயேசுவின் இடத்தை பார்க்கின்ற போது இந்த உலக அரசையெல்லாம் உமக்கு நான் தருகிறேன், என் காலடியிலே விழுந்து வணங்கு என்று சொல்லுகிறார். மூன்றாவது சோதனை, அந்த ஜெருசலேம் கோவிலின் உச்சியிலே நிறுத்தி நீ கீழே குதியும், உம் தந்தை உமக்கு ஏதோ ஒரு தீங்கும் நேரிடாதபடி உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து ஒரு மாயாஜால வித்தக்காரர் கிடையாது. கடவுளின் வல்லமைக்கு எதிராக சிந்திப்பவர் இல்லை. அதே நேரத்தில் அழகினுடைய எண்ணம் என்ன? இவர் கடவுளை மறுத்து தன்னுடைய நிலைக்கு இவர் கீழ்ப்படிவார், வணங்குவார் என்கிற ஒரு சோதனையை விட்டு பார்க்கிறது. ஆனால் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து அந்த சோதனைக்கு இடம் கொடாதவாறு அந்த அலகையை தன் நோன்பினால் முறியடிக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை இந்த புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். அருமையான அன்புள்ளங்களே, பழைய ஏற்பாட்டில் ஆதாரங்கள் உண்டா? அடுத்த கட்டம் நாம் வருகிறோம். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிற போது இஸ்ரேல் மக்கள் அந்த பாலை நிலத்திலே மோசே அவர்களால் வழிநடத்தி வருகிற போது 40 நாள் மோசே சீனாய் மலையிலே ஆண்டவரோடு தங்கி இருந்தார் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே ஆதாரம் உண்டு. 40 நாள் இரவும் பகலும் அந்த சீனாய் மலையிலே மோசே தங்கியிருக்கிறார். முதல் நிகழ்வு விடுதலை பயணம் 24 வசனம் 18 நாம் வாசிக்கிறோம். அதே போல நாம் பார்க்கிறோம் அருமையான அன்புள்ளங்களே, இறைவாக்கினர் எலியா அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்போது 40 நாள் இரவும் பகலும் நடந்து ஓரேப் என்னும் கடவுளின் மலையை அடைந்தார் என்று சொல்லி 1 அரசராகமம் அதிகாரம் 19 வசனம் 8 நாம் வாசிக்கின்றோம். அதே போல வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டை நோக்கி இஸ்ராயேல் மக்கள் நடந்து செல்லக்கூடிய அந்த தருணத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டை நோக்கி அவர்கள் நடக்கிற போது 40 ஆண்டு காலம் அவர்கள் நடந்து போனார்கள் என்பதை எண்ணிக்கை நூலிலே அதிகாரம் 14 வசனம் 34 அழகாக நாம் வாசிக்கின்றோம். அதே போல அருமையான அன்புள்ளங்களே, நினிவே நகரிலே மக்கள் பாவம் செய்த போது அந்த மக்கள் தங்களுடைய நல்வாழ்வுக்கு மீண்டும் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி யோனா இறைவாக்கினர் நினிவே மக்களுக்கு 40 நாள் கெடு கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இப்படி இந்த 40 நாள் நிலை என்பது பழைய ஏற்பாட்டிலே நோன்பு இருக்கக்கூடிய இடம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அப்படி என்றால் அருமையான அன்புள்ளங்களே, இந்த தவத்தினுடைய நோக்கம் என்ன? நாம் வாசிக்க நாம் கேட்டோம். அருமையான இந்த நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். தவத்தினுடைய நோக்கம் என்று நாம் வருகிற போது அருமையான அன்புள்ளங்களே, முதல் நிலை இறைவேண்டல், இரண்டாவது நிலை தவ முயற்சிகள், மூன்றாவது நிலை தர்மம் செய்தல், நான்காவது நிலை தன்னுறுத்தல், நோன்பு இருத்தல். இறை வேண்டலுக்கு நாம் வருவோம். இன்றைய கால சூழலில் இறை வேண்டல் என்று எடுத்துக்கொண்டாலே ஏதோ சில காரியங்களை, வார்த்தைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போவதனால், மிகுதியான வார்த்தைகளை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே போவதனால் நமது ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி சில நேரம் நாம் நம்புகிறோம். பிற இனத்தாரை போல நீங்கள் பிதற்ற வேண்டாம் என்கிற ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மறந்து போய்விடுகிறோம். அருமையான அன்புள்ளங்களே, ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே தந்தையாம் இறைவன் உங்கள் தேவையை அவர் அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உள் அறைக்கு சென்று உன் கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் இருக்கிற உன் தந்தையை நோக்கி நீ மன்றாடு. மறைவாய் இருக்கக்கூடிய உன் தந்தை நீ மறைவாய் ஜெபிக்கக்கூடிய உன் ஜெபத்தை கேட்டு உனக்கு கைமாறு அளிப்பார். ஆனால் இன்றைய கால சூழலிலே நாம் பார்க்கிறோம் அருமையான அன்பு உள்ளங்களே, வெளிவேடக்கார ஜெபம் எப்படி இருக்கிறது? தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஆனால் உயிர் உள்ள வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, இவர்கள் கைமாறு பெற்றுவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமையான அன்பு உள்ளங்களே, இரண்டாவது நிலைக்கு நாம் வருகிறோம். இரண்டாவது நிலை என்று சொல்லும் போது தவ முயற்சிகள். தவ முயற்சிகள், தவ முயற்சிகள் என்கிற இடத்திலே முதல் காரியம் தர்மம் செய்தல். தர்மம் செய்யும் போது எப்படி இருக்க வேண்டும் என்றால், மக்கள் புகழ வேண்டும் என்று சொல்லி வீதிகளிலும் தெருக்களிலும் சந்துகளிலும் தொழுகை கூடங்களிலும் மக்கள் பார்க்க வேண்டும், புகழ வேண்டும் என்று நாம் செய்யக்கூடாது. தம்பட்டம் அடிக்கவே கூடாது. சில நேரம் பார்த்தீர்களானால் சின்ன காரியத்தை செய்துவிட்டு ஒரு பெரிய அளவிலே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு சின்ன பொருளை வாங்கி கொடுத்து விட்டு அந்த பொருளை நான் தான் வாங்கினேன் வாங்கினேன் என்று சொல்லி தலைமுறை முழுவதும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லுகிறார், உனது வலக்கை செய்வதை இடக்கை தெரியாது இருக்கட்டும், தெரியாது இருக்கக்கூடிய இடத்திலே மறைவாய் இருக்கிற இறைவன் உனக்கு கைமாறு அளிப்பார். இது தர்மம் செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வு.
மூன்றாவது நிகழ்வு நோன்பு. நோன்பு இருத்தல் என்று சொல்லுகிற போது சில நேரங்களிலே தங்கள் முகங்களை வாட்டமாக பிரத்தியார் பார்ப்பதற்கு மிக எளிமையாக அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக முகத்தை விகாரப்படுத்திக் கொள்ளுகிறார். அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் இயேசு மிக அழகாக சொல்லுகிறார், உன் தலைக்கு எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவி ஆண்டவரிடத்திலே உன்னை முழுவதும், ஆண்டவர் யாரும் உன்னை அறிந்திராதபடி ஆண்டவரிடத்திலே உன்னை ஒப்படை. அது மட்டுமல்ல, அவ்வாறு நோன்பு இருக்கின்ற தருணத்திலே ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும், பிரத்தியாருக்கு தெரியாது. அப்பேற்பட்ட நிலையில் நீ கைமாறு பெறுவாய் என்று சொல்லப்படுகிறது. அருமையான அன்பு உள்ளங்களே, நாம் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி வாசகத்திலே விரிவான பகுதியிலே இந்த மூன்றும் வரும். இறைவேண்டல், தர்மம் செய்தல், நோன்பு இருத்தல். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து துன்பங்களை அனுபவித்து மனிதரின் மீட்புக்காக அந்த சிலுவையில் அறையப்பட்ட அந்த நிகழ்வை, அந்த துயரத்தை, அந்த உண்மையை, அந்த அனுபவத்தை ஏன் அவருடைய சீடர்களாகி நாங்கள் அதை பெறக்கூடாது, அதை சுவைக்க கூடாது என்கிற இடத்திலே மக்களாகிய ஒவ்வொருவரும் அந்த துயரத்தை, அந்த பாடுகளை அனுபவிக்க இந்த நாளிலே முன் வருகிறார்கள். தவ காலத்திலே, இந்த பாடுகளின் அற்புதமான காலத்திலே அந்த சுமையை சுகமாக சுமக்க முன் வருகிறார்கள். இரண்டாவது, சுமையாக மட்டும் போகிற காரியம் அல்ல, சிலுவையின் வழியாகத்தான் வாழ்வுக்குண்டான வழி உண்டு என்கிற உண்மையை அறிந்து கொண்டவர்களாக பிறருக்கு நாம் உதவும் வகையிலே பிற நன்மைகளை பிரத்தியார் அனுபவிக்கக்கூடிய வகையில், நம்மால் முடிந்த இயன்ற உதவிகளை செய்யக்கூடிய வகையில் உதவி செய்யவும் இந்த அற்புதமான காலம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே அன்பு இறை மக்களே, அனைத்தையும் நாம் ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்க்கும்போது ஒத்த சிந்தனையில் சொல்ல வேண்டும் என்றால் உண்மையான நோன்பு என்றால் என்ன? யோவேல் ஆகமத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது 2ஆம் அதிகாரத்திலே. உண்மையான நோன்பு என்பது என்ன? நம்முடைய ஆடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், மாறாக உங்களுடைய இதயத்தை கிழித்துக் கொண்டு கடவுளாகிய ஆண்டவரிடத்திலே வாருங்கள் என்கிற அற்புதமான காரியம். ஏனென்றால் அத்தகைய இறைவன் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். அவர் ஒருபோது நம்மை கைவிட மாட்டார். அருமையான அன்பு உள்ளங்களே, எண்ணி பாருங்கள். நமக்கு மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா என்கிற செய்திக்கு இணங்க இந்த உலகத்திலே நாம் சில நேரம் வாழ்கிற போது இப்படி வாழ்ந்து விடலாம், அப்படி வாழ்ந்து விடலாம் என்கிற எண்ணம் நமக்குள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவரின் திருவுளம் எது என்பதை அவருடைய எண்ணம், அவருடைய விருப்பம், அவருடைய திட்டம் எது என்பதை நாம் கேட்டு அறிந்த பிறகு நம்முடைய விருப்பத்தை நாம் அடிமைப்படுத்தி ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் மேன்மைப்படுத்த விரும்பினால் இந்த அற்புதமான தவம் நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். என் அருமையான அன்புள்ளங்களே, நம்முடைய ஆசா பாச உணர்வுகளை எல்லாம் ஒருபுறம் தள்ளி ஆண்டவருடைய விருப்பத்தையே நான் தேட வேண்டும், அதுவே எனக்கு உண்டான திருவுளம் என்று சொல்லி ஆண்டவருடைய விருப்பத்தை யார் ஒருவர் முதலில் தேடுகிறாரோ அவருக்கு இந்த தவக்காலம் அருளின் காலம், இரக்கத்தின் காலம், நன்மை தருகிற காலம். இந்த சிந்தனையோடு ஜெபிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். மிகவும் இரக்கமுள்ள தந்தையே, எங்களை ஒவ்வொருவரும் அற்புதமான முறையில் வழிநடத்துகிற தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி சொல்லுகிறேன். குறிப்பாக இந்த Mother TV வழியாக தவக்காலத்தின் சிந்தனைகளை ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு அருள் பணியாளர்கள் வழியாகவும் மிக அற்புதமாக இந்த செய்தியை பெற்று Mother TV வழியாக உலக மக்களுக்கு எடுத்து சொல்லும் வகையில் உழைத்து வரக்கூடிய உமது பிள்ளைகள் திரு லூர்துசாமி, அன்பு மகள் ஸ்டெல்லா, இவர்களை கரங்களில் ஒப்படைக்கின்றேன். இவர்களையும் இவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இந்த அற்புதமான நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, இந்த செய்திக்குண்டான நிலைதளம், இந்த செய்திக்குண்டான இந்த வலைதளம் இன்னும் அற்புதமான வளர்ச்சி அடையவும், இறைமக்களாகி நீங்கள் இந்த செய்தியை கேட்டு இன்னும் இறைவனின் திருவுளத்தை முழுமையாய் அறிந்து அவருடைய விருப்பத்தை, எண்ணத்தை, அவருடைய திட்டத்தை கேட்பதோடு மட்டுமல்லாது அதற்கு முழுமையாய் நீங்கள் கீழ்ப்படிந்து செவிமடுத்து வாழவும். இந்த தவக்காலத்தின் உண்மையான நோன்பு என்பது வெளி ஆடம்பரத்துக்குரிய காரியங்களை காட்டிலும் உள்மன நிலையில் ஏற்பட்டிருக்கிற உறவு சிதைவுகள், உறவு சார்ந்த விரிசல்கள், உறவு சார்ந்த பிளவுகள், இவைகளையெல்லாம் ஆண்டவரே இனி நான் கொண்டுராதபடி ஒவ்வொருவரையும் நான் இணைக்கக்கூடிய பாலமாக, சமாதானத்தினுடைய கருவியாக, இதோ அன்னை மரியா 7 விதமான வியாகுலங்களை தான் சந்தித்த போதிலும் உம்முடைய உறவில், உம்முடைய நம்பிக்கையில், உம்முடைய வழியில் விலகாதபடி வாழ்ந்ததை போல நாங்களும் உம்மை பற்றி வாழ வரம் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.